Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை பற்றி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது என் ஃப்ரெண்டோட ரெசிபி. 1 இயர் முன்னாடி அவள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு நோட் பண்ணி வச்சுருந்தேன். அதான் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணலான்னு பண்ணியிருக்கிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். கூடவே 2 ஏலக்காய் எடுத்து இது ரெண்டையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். 1/4 கப் மெஷரிங் கப்பில் பாதி அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மெல்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை நல்லா கரைஞ்சதுமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தூசி எதுவும் வந்துடக்கூடாது, அதுக்காக தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிறோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் சூடு பண்ணிக்கலாம். பூரணம் ரெடி பண்ணிடலாம். 1 to 1.5 spoon அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே வறுத்து விட்டுக்கிறேன். தேங்காவோட ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவு இருக்குல்ல, அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1 மினிட்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா எல்லாம் சேர்ந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மில் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ கரெக்டாக வந்திருக்கு. இது கரெக்டான பதங்க. பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறதுக்கு வெளியில் எடுத்து வச்சிடலாம். ஒரு பேன் சூடு பண்ணி அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 4 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். சைட் பை சைடாக ஒரு பாத்திரத்தில் 1 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துக்கிறேன். கட்டி பிடிக்காத அளவுக்கு கலக்கி எடுத்துக்கலாம்.
நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம கொதிக்க வச்சுருக்கிற தண்ணி கூட இந்த மிக்சிங்கை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மாவு நல்லா கட்டியானதுமே நம்ம அடுப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு நல்லா கட்டியாக ஆரம்பித்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கீழே வச்சு அதே நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால நம்ம கரண்டியை வச்சு நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஆறி வந்ததுமே கையை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அச்சு வச்சுருந்தேங்க. அச்சு வச்சு தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். குட்டியாக ஒரு ரவுண்ட் பிடிச்சிக்கிட்டேன், பால் மாதிரி பிடிச்சி வச்சுட்டு அப்புறமா அந்த அச்சில் வச்சு உள்ளே வச்சு நல்லா ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டேன். நல்லா அழுத்தி ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டேன். ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். நான் இந்த டைம் தாங்க அச்சு வாங்கியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு முன்னாடிலாம் ட்ரை பண்ணும்போது சும்மா கையில் வச்சு தான் ட்ரை பண்ணுவேன். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாலாம் வராது. சரி, ஒரு அச்சு வாங்கிடலான்னு சொல்லிட்டு இது வாங்கி ஒரு 6 months இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணவே இல்லை, இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூரணம் இருக்குல்ல, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து உள்ளே வச்சிடலாம். நல்லா உள்ளே தள்ளி விட்டுருங்க. ஸ்பூனை வச்சு நல்லா தள்ளி விட்டுடலாம். அப்புறமா கொழுக்கட்டை மாவு இருக்குல்ல, அதில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எடுத்து இந்த ஹோல்ஸை அப்படியே ஃபில் பண்ணி விட்டுறலாம். நல்லா அந்த மாவு கூட சேர்ந்து வர மாதிரி எல்லாத்துக்கூடயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா அப்படியே ஃபில் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அச்சு இருந்ததுனால எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. கையில் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஒரே ஒரு கொழுக்கட்டை வேணால் கையில் செஞ்சு காமிக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாலாம் வராது. ஒரு உருண்டை எடுத்து நல்லா தட்டி எடுத்துக்கிறேன். அப்படியே அதில் நடுசில் சென்டரில் கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கிறேன். அப்படியே எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அப்படியே பிடிச்சி விட்டுறலாம். அவ்வளோதாங்க.
அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது, ஆனால் ஓகே தான், எப்படியும் செஞ்சுக்கலாம். அச்சு இல்லைன்னா இப்படி ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி நான் எல்லாத்தையுமே எல்லா மாவையும் பூரணத்தை வச்சு அச்சில் வச்சு அப்படியே நான் ஒன் பை ஒன்னாக பண்ணி எடுத்துக்கிட்டேன். இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு கொதிக்க வச்சுக்கிட்டேங்க. நான் செஞ்சு எடுத்திருந்த பூரண கொழுக்கட்டை எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் வச்சு அப்படியே இட்லி பாத்திரத்தில் உள்ளே வச்சு ஒரு 7 to 10 நிமிஷம் மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நம்ம ஆல்ரெடி மாவு எல்லாமே வெந்தது தான், அதனால் ஒரு 7 to 10 நிமிஷம் நம்ம வச்சா போதும், வேக வச்சு எடுத்தால் போதும். பாருங்கள், சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அம்மா வந்திருந்தாங்க, இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching.